மிதுனம் நிதானம், தந்திரம், தேக ஆரோக்கியத்தில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும், தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும், பயணங்கள் ஆதாயத்தை தரும், மூத்த சகோதர சகோதரிகள் இருந்த மனக்கசப்புகளை தீர்த்து அது வெற்றியை தரும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கட்டாயமாக நீங்கும், பல வெற்றிகளை தருகின்ற மாதமாக, பல யோகத்தை தருகின்ற மாதமாக, பரிபூர்ண ஆசியை தருகின்ற ஒரு அற்புத மாதமாக இந்த மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் மிகப்பெரிய யோகத்தை தர உள்ளது. மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட காலமாக குழந்தை இல்லாதவர்கள் யாராக இருந்தால் இந்த மாதம் ஒரு நல்ல செய்தியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல மருத்துவம் கிடைக்கும். மிதுன ராசி சேர்ந்த நேயர்களே, உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் எந்த பயன்கள் தரப்போகிறது, இந்த மாதத்தினுடைய மாத பிறப்பு உங்களுக்கு எப்படி மாற்றத்தை தரப்போகின்றது, மனக்கவலைகள் தீருமா, மன சஞ்சலம் போகுமா, உடல் நோய்கள் விலகுமா, எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் நடக்குமா என்ற கேள்வி மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அவர்களுக்கு இந்த புதிய வருடம், தமிழ் புதிய வருடத்தினுடைய முதல் மாதமான சித்திரை மாதம் எந்த விதமான பலன்களை தரப்போகுது என்று பார்ப்போம். மிதுனம் நிதானம், தந்திரம், இளமையுடன் கூடிய உழைப்பு, நல்ல பேச்சாற்றல், நல்ல செயலாற்றல் இருக்கிறது. யாருக்கிட்ட எப்படி பேசணும், எங்கே மௌனமாக இருக்கணும், எங்கே பேசணும் என்பது நுட்பத்தை அறிந்துள்ள மிதுனராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு சமீபமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல்நிலையில், மனநிலையில், தொழில் நிலையிலெல்லாம் நிறைய அவஸ்தைகள் பட்டுட்டு இருப்பீங்க. நிறைய பேர்த்துக்கு குடும்ப பிரச்சனைகள், அதாவது ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கு, கணவனாக இருந்தால் மனைவியினுடைய உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனுடைய உடல்நிலைகள் எல்லாம் நிறைய விரைய செலவுகளை, ஒரு கவலைகளை கொண்டிருந்த ஒரு மாதமாக, காலமாக முதலெல்லாம் இருந்துச்சு. ஆனால் இந்த சனி பெயர்ச்சியினுடைய மாற்றம், அதே சமயத்தில் உங்களுக்கு சூரிய பகவானுடைய ஒரு பெயர்ச்சி, இது எல்லாம் நல்ல யோகத்தை தரப்போகின்றது. பாருங்க, இந்த மிதுன ராசிக்கு நீண்ட காலமாக இழுவையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய நல்ல மாதமாக இருக்கும். உடல் நலமே சரியில்லைங்க, ஒரு நல்ல மருத்துவர் கிடைச்சிருப்பார். மனநலமே சரியில்லை, அந்த எந்த நிலையை பற்றி, எந்த சூழ்நிலையை பற்றி நீங்கள் மனக்கலக்கம் கொண்டீங்களோ அது சுமூகமாக தீரும். சூரியனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், தேக ஆரோக்கியத்தில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும், தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும், பயணங்கள் ஆதாயத்தை தரும், மூத்த சகோதர சகோதரிகள் இருந்த மனக்கசப்புகளை தீர்த்து அது வெற்றியை தரும், கணவன் மனைவியில் இருந்தக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் கட்டாயமாக நீங்கும். சார் இதெல்லாம் ஓகே, பண கஷ்டத்தை எப்போ தீர்க்கும்? கட்டாயம் குரு வரப்போகின்றார். நான் உங்கள் ராசிக்கு 7க்கும் 10க்கும் உடைய குரு பகவான் உங்கள் ராசியிலே வரும்போது உங்களுக்கு மாற்றத்தையும் தொழிலையும் பணத்தையும் தர காத்துள்ளார். இந்த சித்திரை மாதம் அதற்கான வழிகள் எல்லாம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். நீண்ட காலமாக உங்களுக்கு விற்காத இடமோ வராத சொத்தோ சொத்து பிரச்சனைகள் இருந்தால் கட்டாயமாக இந்த மாதம் உங்களுக்கு நல்ல தகவல் வரும். அதே போல படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதங்கள் இருக்கும். மனசுக்கு ஏற்ற, மனசுக்கு பிடித்த மார்க் கிடைக்கும், மனசுக்கு பிடித்த கல்லூரி கிடைக்கும், மனசுக்கு பிடித்த ஸ்கூல் அமையும், மனசுக்கு பிடித்த அனைத்து நல்ல விஷயமே உங்களுக்கு கிடைக்கும். பல வெற்றிகளை தருகின்ற மாதமாக, பல யோகத்தை தருகின்ற மாதமாக, பரிபூர்ண ஆசியை தருகின்ற ஒரு அற்புத மாதமாக இந்த மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் மிகப்பெரிய யோகத்தை தர உள்ளது. கணவன் மனைவி இடத்துல நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சுங்க, தீருமா? கட்டாயம் தீரும். அதே சமயத்துல குழந்தை இல்லாத மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட காலமாக குழந்தை இல்லாதவர்கள் யாராக இருந்தால் இந்த மாதம் ஒரு நல்ல செய்தியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல மருத்துவம் கிடைக்கும். இது வரைக்கும் மருத்துவம் பார்த்தங்க, எனக்கு சரியான ஒரு வழியே கிடைக்கல அப்படின்னா கட்டாயம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல அந்த ட்ரீட்மெண்ட் வேலை செய்யும். திருமணத்தை நீண்ட காலமாக திருமண தடை உள்ளவர்களுக்கெல்லாம் திருமண தடைகளை நிவர்த்தி செஞ்சு கொடுக்கும். அதே போல் நல்ல ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை இது கட்டாயமாக உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும். அதே போல் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இல்லத்துக்கு தேவையான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு மாதமாக, அதே சமயத்தில் வண்டி பழைய வாகனங்களை விற்று புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதங்கள் இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் கொஞ்சம் எந்த காரியம் செய்தாலும் கணவனோ மனைவியிடத்திலோ கருத்து கேட்டு ஆலோசனை செய்து ஒவ்வொரு முடிவும் எடுப்பதுதான் உங்களுக்கு சால சிறந்ததாக இருக்கும். பல வெற்றிகளை தரக்கூடிய ஒரு மாதமாகவும் நல்ல யோகத்தை தரக்கூடிய மாதமாகவும் கட்டாயமாக இருக்கும். பல நாட்களாக நிலுவையில் இருந்த உங்களுடைய பதவி உயர்வு, பணி உயர்வு, தொழிலில் ஒரு நிலுவை நிலையில் இருந்தால் அனைத்தும் மாறி சுபமாக யோகமாக மாறுகின்ற ஒரு நல்ல மாதமாக இந்த மாதங்கள் உங்களுக்கு கட்டாயமாக இருக்கும். அதே சமயத்தில் சிறு குழந்தைகள் எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சின்ன உங்கள் வீட்டில் சிறு குழந்தைகள் இருந்தால் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டம நாட்கள் உங்களுக்கு சித்திரை மாதம் என்று வருகிறது என்று பார்ப்போம். சித்திரை மாதம் 7ஆம் தேதி மாலை 6:04 முதல் சித்திரை மாதம் 9ஆம் தேதி இரவு 12:31 வரை உங்களுக்கு சந்திராஷ்டம காலம். இந்த சந்திராஷ்டம காலத்தில் மனநிலம், குடும்ப நிலம், தேவையில்லாமல் ஒரு பேச்சு பேசுறது, நம்மளுடைய நாம் ஒன்று சொன்னால் அவங்க நினைப்பாங்க, குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள், பயணத்தில் இடையூறுகள், இதெல்லாம் ஏற்படும். அந்த சந்திராஷ்டம காலத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். மனம் தளர்ச்சியுடன் இருக்கின்ற ஒரு காலமாக இருக்கும். அதனால் கட்டாயம் அந்த கவனமாக இருக்கணும். உடல் நிலையத்தில் ஆரோக்கியத்தை காப்பாற்றணும். அதே போல தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை குறைத்து கொள்ள வேண்டும். இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் என்ன, அதிர்ஷ்டம் தரக்கூடிய கடவுள் என்ன, அதிர்ஷ்டம் தரக்கூடிய வழிபாடு என்னங்கிறத பார்க்கணும். இந்த மாதம் நீங்கள் வாய்ப்பு போதெல்லாம் நீங்கள் சபரிமலை ஐயப்பனை வழிபாடு செய்வது மிகுந்த யோகத்தை தரும். அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பன் ஆலயம் சென்று வழிபாடு செய்தால் நிச்சயம் நல்ல உங்களுக்கு யோகமும் மாற்றமும் கட்டாயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் என்று பார்த்தால் நீல நிறம். நீல நிறத்தை ஏதாவது ஒரு வகையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பல வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு சென்றாலும் சரி, அருகில் இருக்கிற ஆலயம் சென்றாலும் சரி, துளசி மாலை சாற்றுவது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.